Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போகிறது திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளைஞரணி செயலாளரும் தமிழக துணை முதல்வருமான உதயநிதி ஸ்டாலின் பிறந்த தினத்தை முன்னிட்டு பாளையங்கோட்டை மத்திய மாவட்ட வழக்கறிஞர் அணி துணை அமைப்பாளர் வழக்கறிஞர் கந்தசாமி அவர்களின் ஏற்பாட்டில் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதனை மாவட்ட பொறுப்பாளர் டிபிஎம் மைதீன் கான் அவர்கள் கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு பாளையங்கோட்டை சாந்தி நகரில் இலவச மருத்துவ முகாம் மாவட்ட வழக்கறிஞர் அணி துணை அமைப்பாளர் வழக்கறிஞர் கந்தசாமி அவர்களின் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இந்த முகாமை நெல்லை மத்திய மாவட்ட பொறுப்பாளர் டிபிஎம் மைதீன் கான் கலந்து கொண்டு முகாமினை துவக்கி வைத்தார். முகாமில் கண் சிகிச்சை முகாம் மற்றும் பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாநில வர்த்தகணி இணைச் செயலாளர் மாலை ராஜா, மாநிலங்களவை முன்னாள் உறுப்பினர் விஜிலா சத்யானந்தம், தலைமை செயற்குழு உறுப்பினர் பேச்சி பாண்டியன், கிரிஜா, பூக்கடை Annadurai, Meeran, Revathi Ashok, Anitha, Jennifer, Charlie Rajasekar, garden Sekar, Shanmuga Sundaram, Kandasamy, Augustine, Muthiah, Murugan என்ற Philip, Stephen, Kamini Devan, Padmaraj, Poomani, Kalyani, Francis, Baby Gopal, Supermani, Suresh, வழக்கறிஞர் கருப்பசாமி பாண்டியன், வழக்கறிஞர் முத்துராமன், தீபக், ரதீஷ், சரவணன், பேச்சிமுத்து, குருநாதன், குட்டி, வேல்முருகன், வர்கீஸ், ஆனந்த பெருமாள், கருப்பசாமி, சுந்தரம், மகாராஜா, குமார், அனுஷ் பாண்டியன், சுஜித்ரா லட்சுமி, கதிர் சரண்ஜித், அருணி மற்றும் திமுக நிர்வாகிகள் பலரும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இந்த மருத்துவ முகாமிற்கான ஏற்பாட்டினை பாளையங்கோட்டை மத்திய மாவட்ட வழக்கறிஞர் அணி துணை அமைப்பாளர் கந்தசாமி வெகு விமர்சையாக செய்திருந்தார். இந்த முகாமில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.
மாண்புமிகு தமிழக துணை முதல்வர் அண்ணன் உதயநிதி அவர்களின் 48வது பிறந்த நாளை முன்னிட்டு நமது சாந்திநகர் 6வது வார்டு பகுதியில் இலவச மருத்துவ முகாம் Eye Foundation and Aruna Cardiac Care இணைந்து நடத்தும் இலவச மருத்துவ முகாம் மிக சிறப்பாக அந்த பகுதியில் நடந்துக்கிட்டு இருக்கு. மதிப்புக்குரிய மாவட்ட பொறுப்பாளர் கண்ணியமிகு மாமா திரு டிபிஎம் மைதீன்கான் துவக்கி வச்சாங்க. திரு மாநில வர்த்தக அணி இணைச் செயலாளர் திரு மலராஜா அவர்கள் தலைமையில் மிக சிறப்பாக துவக்கி வைக்கப்பட்ட இந்த முகாம் காலை 10 மணி முதல் மதியம் 2 மணி வரை நடைபெற்று கொண்டிருக்கிறது. சாந்திநகர் பள்ளிவாசலில் உள்ள அரங்கில் வைத்து சிறப்பாக நடைபெறுது. இந்த முகாம் நடத்துவதற்காக பள்ளிவாசல் நிர்வாகம் இலவசமாக இந்த மண்டபத்தை தந்திருக்காங்க. அதுக்காக அவங்களுக்கு நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த முகாம் எது என்ன காரணம்னா, துணை முதல்வருடைய பிறந்தநாளை முன்னிட்டு பொதுமக்கள் எல்லாம் பயன்பெறக்கூடிய வகையில் சுமார் கிட்டத்தட்ட ஒரு 200 நபர் பயன்பெறும் வகையில் இந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு கண் சிகிச்சை மற்றும் முழு உடல் பரிசோதனை, இது ரெண்டும் ஐ ஃபவுண்டேஷன் அண்ட் அருணா கடியாக்கர் ரெண்டு பேரும் நல்ல சிறப்பாக வந்து கிட்டத்தட்ட ஒரு 15-16 அலுவலர் வந்திருக்காங்க. மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் வந்து நல்ல சிறப்பாக முகாம் நடைபெறுது. ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. இன்னும் இதில் பயன்பெறக்கூடிய மக்கள் மாண்புமிகு துணை முதல்வர் அவர்களை வாழ்த்தி அவர் நல்ல பல்லாண்டு வாழ்வதற்காக நாங்கள் வேண்டிக்கிறோம். நன்றி.